தெருவில் நடந்து போகும்போது கையை பிடிச்சிட்டே போகணும், கையை விட்டுட்டா திட்டுவாங்க.
இதா கவு அம்ச்சா
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்,
எந்த தெரியுமா பண்ணிட்டான்,
கையை இழுத்து இழுத்து பிடிச்சிப்பாங்க. வச்சுட்டு கையை விடு கொஞ்சம்னாச்சும் என்னை ஃப்ரீயாக விடு அப்படின்னா, இல்லை நான் என் பக்கத்தில் வா, கையை பிடிச்சி தான் போவேன் அப்படிம்பாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
எனக்கு ஒன்பது வயசுல ஒரு குழந்தை இருக்காங்க, பெரிய பொண்ணு இருக்காங்க. அவளுக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கினா ஃபர்ஸ்ட் இவங்க தான் விளையாடி பார்ப்பாங்க.
ஒப்பா சோறு எந்த பெருமாடா,
நான் திங்க டிஃபா
அதுவு என் கஷ்டம்.
குழந்தையும் தெய்வமும் அந்த ரேஞ்சில். ஓ, அந்த டாய் இவங்க விளையாடி பார்த்துட்டு தான்
தரேன்னு சொன்னா
இல்ல கடைக்கு கொட்டு போவேன், பையனும் வருவான், கூட என் ஒய்ஃபும் வருவாங்க. அப்பா எனக்கு லேஸ் வேணும், இது வேணும். ஆனா அவங்க மட்டும்
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
மட்டும் வந்து தேன் மிட்டாய் வாங்கி கொடுங்க, பள்ளி மிட்டாய் வாங்கி கொடுங்க.
ஐயோ ஐயோ,
என்னம்மா தேன் மிட்டாய் எல்லாம் கேக்குறாங்க?
இன்னும் கூட கேக்குறாங்க சார்.
சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும் சார்.
அதெல்லாம் சின்ன வயசுல தான் பிடிக்கும்.
அப்போ
கரண்ட் கட்டானாலே ஆடுற கேம்ஸ் இது ஒன்று தான்.
என்ன?
இந்த இந்த கொக்கோ பரப்பரை, கோழி பரப்பரை, இந்த மாதிரி.
வந்தாப்புல புடிச்சு நாங்க நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறையே, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறாங்க. ஐயோ.
அப்புறம் என்னம்மா கேம்ஸ் இருக்கு?
ஆக் பாக்.
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு, அதுவா?
Super game.
Super game, very nice.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ராஜா ராணில நிறைய வாட்டி வின் பண்ணாரு.
ராஜா ராணில நிறைய தடவை இல்லாம இது நல்லா ப்ளே பண்றீங்களே. நீங்க எங்க படிச்சீங்க?
சென்னை தியாகராஜா.
என்ன தம்பி சீனாவுல படிச்சீங்களா? பின்ன சீனாவுக்கு போய் பத்து வருஷம் எட்டு கோர்ஸ் படிச்சிருக்கேன். ஆமா. ஐயோ தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
தியாகராயா காலேஜ்ல நீங்க படிக்கிறப்போ என்ன ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்க?
வாலிபால் ஆடும்.
வாலிபால் பிளேயரை ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு. உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
ஷின்சான்.
ஜாப்பனீஸ் கார்ட்டூன்மா?
ஆமா.
ஓ,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஓ, பட் உங்களுக்கு ஸ்டில் you like cartoons?
ஆ, ரொம்ப பிடிக்கும்.
ஓ, இல்ல இவர் இல்லனா
இவர் இல்லனா கார்ட்டூன் தான் பாப்பேன். இல்ல அவரையும் பார்க்க வச்சிருவேன்.
சோலி முடிச்சு.
இவர் இருந்தா
அவரே கொஞ்சம் கார்ட்டூன் மாதிரி தான்.
கார்ட்டூன் மாதிரி தான் இருக்காரா? சிங் சாங் நைஸ்.
ஐயோ இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
குழந்தைய தூக்கிப்பேன் கையில, என்னையும் தூக்கி வைப்பாங்க, என்னையும் தூக்கி வைப்பாங்க.
அது ஜாலிக்காக சொல்லுவாங்க.
அது ஜாலி இல்ல சார்.
திரும்ப உடனே தான் கண்டுபிடிச்சேன்.
ஒரு தடவை ட்ரை பண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
மூணு நாளைக்கு ஆபீஸ் லீவ் போட்டேன்.
பஸ் ட்ரை பண்ணீங்களா?
உண்மையா இப்போ சொல்லாதீங்க, நான் சொல்றது ஒரு எட்டு வருஷம் முன்னாடி.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
பச்சை குதிரை தாண்டுறாமாங்க சார்.
பச்சை குதிரை தாண்டுவாங்க
முடியுமா சார்? என் பொண்ணு தாண்டுதுன்னா என் உடம்பு என்னத்துக்கு ஆறுது?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஏங்க உங்களை குனி வச்சு உங்க தாண்டீங்களா ஏங்க பொய் சொல்லக்கூடாது.
சார்?
ஏங்க அப்பலாமா ட்ரை பண்றீங்க?
ஒரு ரெண்டு மூணு ட்ரை பண்ணிருக்கேன் சார்.
ஏய் நீங்க எல்லாம் பைத்தியமாடா நீங்க? மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
வயலண்டா இருக்கீங்க மேடம்.
சார் என் பொண்ணுக்கு அப்பா இருக்கா சார், அவ பண்றா. எனக்கு அப்பா இல்ல. அப்போ அந்த பிளேஸ்ல இவர தான் நான் பார்க்க முடியும்.
ஏய் என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த வீட்ல வந்து பதினொன்றரை மணிக்கு ஒரு மணிக்கு நைட்ல வந்து இது வந்துடக்கூடாது. குல்ஃபி ஐஸ். குல்ஃபி குல்ஃபி வேணும், குல்ஃபி வேணும் அப்படின்ட்டு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நைட்டு ஒரு மணிக்கு.
நைட்டு ஆமா.
ம்.
அப்பதானே பசங்க தூங்கிடுவாங்க.
ஏன் அவங்க ரெண்டு சாப்பிட்டு போறாங்க?
வேணாம் வேணாம்.
ஆ நமக்கு மட்டும் தான். ஒன்லி. நீங்க வாங்குறது அவர் கொண்டு கொடுப்பீங்களா?
இல்ல இல்ல, எனக்கு மட்டும் தான்.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க.
குல்ஃபி பிடிக்கீங்க. என்னங்க ரெண்டு கையும் தூக்கிட்டீங்க?
நீங்களா யாருடா? How do I tell you?
குல்ஃபினா ரொம்ப பிடிக்கும். ஆனா இவர் என்ன சொல்லுவாருன்னா, அது எந்த தண்ணியில பண்ணாங்களோ அதெல்லாம் இதே இருக்காது, குவாலிட்டியே இருக்காது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எனக்கு ரெண்டு கையிலயும் குல்ஃபி வச்சு சாப்பிடனா ரொம்ப பிடிக்கும்.
இந்த ரெண்டு குல்ஃபி கேக்குறதுக்கு இவ்வளவு சீனா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஹட்டோரி அண்ணா, ஹட்டோரி அண்ணா, சீக்கிரம் எழுந்திருங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
Is it?
Is it?
Ice cream கேட்டேன், ஹஸ்பண்ட் வாங்கி தரலனா அவர்கிட்ட நான் டூ விட்டுருவேன். இப்போ நீங்க தராதனால நான் உங்ககிட்ட டூ விட்டுட்டேன்.
ஏமா பரவாயில்ல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சரக்கு முறை ஏறாம இருக்க முடியுமா சார்?
அது ரைட், அது நம்முடைய தார்மீக உரிமையா இல்லையா? வாங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.
போகும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்னா கத்துறது, விசில் அடிக்கிறது.
விசில் அடிப்பீங்களா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம். நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.